Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலேமோனுக்கு எழுதின ஒரே நிருபம், ஒரே அதிகாரம், 20வது வசனம். ஆம் சகோதரனே, கர்த்தருக்குள் உம்மாலே எனக்கு பிரயோஜனம் உண்டாகட்டும். கர்த்தருக்குள் என் உள்ளத்தை இளைப்பாற பண்ணும். நம் வேதத்தை வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஒபதியா என்ற புஸ்தகம் ஒரே அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் பிலமோன் ஒரே அதிகாரம், 2 யோவான், 3 யோவான், யூதா, இதெல்லாம் ஒவ்வொரு அதிகாரம் உள்ள புத்தகம். அப்போ இதிலிருந்து நமக்கு எதுக்கு கர்த்தர் கொடுக்குறாருன்னா, ஏதோ ஒரு விஷயங்களை கர்த்தர் நம்மளோட கூட பேசுகிறார், ஏதோ ஒரு சம்பவத்தை நம்மளோட கூட இடைப்படுகிறார். இன்றைய தினத்தில் நாம் மற்ற இடத்துல நிறைய எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன எதிர்பார்க்குறோம்? எனக்கு இவங்கள்ட்ட தயவு கிடைக்கணும், எனக்கு இவங்கள்ட்ட உதவி கிடைக்கணும், எனக்கு இவங்கள்ட்ட அற்புதம் நடக்கணும். நாம் எதிர்பார்க்குறோம், தப்பு இல்லை. எதிர்பார்ப்பது எதுவும் தப்பு இல்லை, ஆனால் எதிர்பார்ப்பது தான் தப்பு. நான் உங்களுக்கு சொல்கிறேன் சகோதரனே, கர்த்தருக்குள் உம்மாலே எனக்கு பிரயோஜனம் உண்டாகட்டும். ஆண்டவருக்குள்ளே நான் ஆசீர்வதிக்கப்படணும். இன்றைக்கி பாருங்களேன், நம்மளால் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற ஜெப பாரத்தை அவங்களுக்காக நான் செய்யணும் இல்லையா? ஒருவேளை என்கிட்ட ஒரு துதியின் அபிஷேகம் இருக்குது அப்படின்னா, நான் மற்றவங்களுக்காக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு துதிச்சு ஒரு பாட்டு பாடி ஜெபம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அற்புதம் நடக்கும். கடந்த நாட்களில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, அருமையான அண்ணன் மோகன் சின்னோடு கூட ஜான் பன்னீர்செல்வன் சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக அவரோட கூட இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டு இருந்தார். அவர் பாட ஆரம்பித்தாலே பிசாசுகள் அலற ஆரம்பிக்கும். ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குங்க. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நான் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அந்த நல்ல விஷயத்தை நல்ல காரியங்களுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள்கிட்ட சில விஷயங்கள் யாராவது சொல்கிறாங்க, அதை கேட்டு பர்டிகுலரான பெர்சன்ட்டை நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்க பாருங்கள், அதுவே உங்களுக்கு நல்ல விஷயந்தான். ஒரு 4 பேர் லேடிஸுங்க ஒன்றா சேர்ந்துட்டு உக்காந்துருக்காங்க. ஒரு 4 பேர் திடீர்னு ஒரு நாள் கேதர் ஆகிறாங்க, எல்லாம் ஒன்றா பேசுகிறாங்க. உங்கள் ஹஸ்பண்டு எல்லாம் அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, வேலைக்கு போகும்போது எல்லாம் வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் பேசுகிறாங்க. பேசும்போது ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் இல்லாத டைம் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு, ஜாலியாக கிளம்பி நான் பாட்டில் லேடிஸ் கிளப்புக்கு போவேன், ஜாலியாக ஊர் சுற்றிட்டு அவர் வரத்துக்குள்ளே வந்துடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவேன்ட்டு இன்னொருத்தர் கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் எங்கள் ஹஸ்பண்ட் நேரத்தில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வரத்துக்குள்ளே நான் வந்துடுவேன். பக்கமாக வீடு? ஆமாம் பக்கம்.
இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணுவீங்க? இல்லை, நான் எதுவும் பண்ண மாட்டேன், எங்கள் வீட்டில் ஜாலியாக நான் இருப்போம், என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கே வர வச்சுருவோம், நாங்கள்லாம் அரட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டில் உட்காந்து எதையாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், நாங்கள் எதாவது கதை பேசிகிட்டு இருப்போம், எங்கள் மாமியார் குடும்பத்துக்கு எதுவும் செய்ய மாட்டேன், எங்கள் குடும்பத்துக்கு தூக்கிட்டு போய் கொடுத்துருவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அடுத்து அந்த சொல்லும்போது நான் எங்கள் பாய் ஃப்ரெண்டு கூட போயிடுவேன் அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க. அந்த சகோதரி சொல்கிறாங்க, எதுவுமே அப்போல்லாம் நான் யார்ட்டையும் எதுவும் வச்சுக்க மாட்டேன், என் மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டேன், யாராவது எதை பற்றியாவது எனக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே நான் அதை எல்லாத்துட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன், அதை தவிர நான் வேறு எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே இவங்க 3 பேருக்கு எப்படி இருந்துக்கும் நினச்சி பாருங்க, நம்மளை பற்றி இவ சொல்ல போகிறாளே, எல்லா விஷயத்தையுமே கக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கும். மற்றவங்களை குறித்து உங்களுக்கு விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே அதை சொல்லக்கூடிய காரியங்கள் நமக்கு இருக்காத பட்சத்தில் சொல்லக்கூடாது. மௌனமாக ஜெபிக்கணும். ஜெபத்தின் ரகசியம் ரகசியமாக ஜெபிப்பது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் உங்களால் ஒருவேளை ஜெபம் பண்ணுற கிருபை இருக்குது அப்படின்னா நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிப்போம், ஒருத்தரோட ஜெபத்தில் தாங்குவோம், அது பிரயோஜனம் தாங்க. கர்த்தருக்குள் உம்மாலே எனக்கு பிரயோஜனம் உண்டாகட்டும், கர்த்தருக்குள் என் உள்ளத்தை இளைப்பாற பண்ணும். எக்காரணத்துக்கு கொண்டு நம்ம மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட காசு பணம் இருந்துச்சுன்னா கர்த்தருக்குள்ளே அந்த ஆசீர்வாதம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க, கொடுங்க, முயற்சி பண்ணுங்க, விதைங்க. அதெல்லாம் விதை தான். அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆஸ்வதிக்கப்படுவோம், அறுப்போம். ஆண்டவருடைய நாமத்தை மட்டும் நான் சொல்கிறேன் நான். அதனால் இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு தெரியுங்களா? ஏதோ ஒரு நன்மை ஒளிஞ்சிருக்கு. மன்னிக்கிற குணம் இருக்கலாம், அன்பாக இருக்கிற குணம் இருக்கலாம், உங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்குது தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு நேசம் இருக்குது. அதை மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாக்கும்படி மாற்றலாமே. இன்றைக்கி அன்னை தெரசாமா இருக்கிற அந்த இடம் அவ்வளோ பேர் ஆசீர்வாதம் வந்ததுக்கு காரணம், ஒரு இடத்துல அவங்க ஏழை ஜனங்களுக்காக சாப்பாடு கேட்கறதுக்கு போகிறாங்க. அவங்கள்ட்ட எதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு 2 கரங்களை நீட்டி கேட்குறாங்க. அங்கே ஒரு செல்வந்தர் அந்த கையில் அப்படியே எச்சு துப்புறாங்க. ஒரு கையில் கொடுத்துட்டீங்க, இன்னொரு கையிலையும் கொடுங்க அப்படின்னு இன்னொரு கையை நீட்டுறாங்க. அந்த தாழ்மையை பார்த்துட்டு, அந்த இரக்கத்தை பார்த்துட்டு அவருடைய உள்ளம் உருகுச்சு. இன்றைக்கி அந்த கருணையில் இருக்கிற இடத்துல அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு. நம்ம ஆக்ரோஷமாக இருக்குன்னு நினச்சா என்ன வேணால் முடியும், என்ன வேணால் பண்ண முடியும். வேண்டாம், எத்தனை நாள் ஆக்ரோஷத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்? சண்டை போட்டு சண்டை போட்டு என்னத்தை சாதிச்சோம்? ஒருத்தங்களோட குறை சொல்லி குறை சொல்லி என்னத்தை சாதிச்சோம்? விட்டுடுவோம், தேவனுக்காக எழும்புவோம். ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்குது நமக்குள்ள. கர்த்தருக்குள் நம்மளால் யாரோ ஒருத்தருக்கு பிரயோஜனம் உண்டாகணும் இல்லையா? அதான் வசனம் சொல்லுகிறது. ஆம் சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்குள் உம்மாலே எனக்கு பிரயோஜனம் உண்டாகட்டும், கர்த்தருக்குள் என் உள்ளத்தில் இளைப்பாற பண்ணும். நம்மளால் மற்றவருடைய உள்ளத்தில் சந்தோஷம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய அற்புதம் செய்யும். தேவ சமம் உண்டாகட்டும், இரக்கமாட்டு கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.